துணியும் சரி பஞ்சு சரி குவாலிட்டி சரியில்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டு நான் இலவசமாக தரேங்க.
ம் உண்மையாக சொல்றீங்களா?
உண்மையில தாங்க ப்ரோ. ஏன்னா நாம வந்து ஓன் மேனுஃபேக்சரு, நான் எதுவும் எந்த ஒரு மிக்சிங்கும் பண்ண மாட்டோம்.
ஆ சூப்பர்.
நாங்கள் வந்து கஸ்டமருக்கு டேரெக்டாகவே பியூராக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஏ டு எல்லா ப்ராசஸ் இவங்களே பண்றாங்க. அந்த மிஷினில் போட்டு ஸோ ப்ராசஸ் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி பிரிச்சு எடுத்ததுலேருந்து இந்த துணி பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணி கொண்டு வரது ஏ டு இவங்களே பண்ற மாதிரி இந்த பிரைஸ் உங்களுக்கு கொடுக்கப்படுது. எல்லா லைஃப் மினிமம் பதினஞ்சு வருஷம் ஃபைவ் சொல்லியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, எல்லாமே சூப்பராக வச்சிருக்காங்க. நீங்க கலர்ஸ் பத்தி எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ஸோ கான்டாக்ட் பண்ணி வச்சீங்கன்னா சாரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் தர, அது வீடியோ கேட்க செக் பண்ணி பாத்துக்கங்க.
மூணுக்கு ஆறேகால்னு சொல்லுவோம் சிங்கிள் காட்டு.
ம் சிங்கிள் கார்டு
இதுக்கு ஒரு ஃபுல்லாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா வருங்க ப்ரோ.
ஆறாயிரம் வருது.
ஆமாங்க ப்ரோ.
சூப்பர்.
இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் காட்டுங்க ப்ரோ.
டபுள் கார்டு என்ன பிரைஸ் வருது?
டபுள் காட்டுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணே முக்காலுக்கு ஆறே காலுங்க ப்ரோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா வருங்க ப்ரோ.
மூணு முக்கால் ஆறு. ம் ஃப்ரீயாக கொடுத்துக்கலாம்.
இதுக்கு ரெண்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஆமாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி பெட்டுங்க ப்ரோ.
ஓகே சரிங்க.
சூப்பர் காட்டுன்னு சொல்லுவோம்.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம் okay brother.
இதுக்கு ரெண்டு ஃபுல்லாக கொடுத்துருவோங்க ப்ரோ. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு queen size bed.
Queen size bed. Okay okay
ஆமாங்க ப்ரோ. குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ரெண்டு ஃபுல்லாக கொடுத்துருவோம்.
ஓகே
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் பெட்டுங்க ப்ரோ.
okay
அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ப்ரோ.
சரிங்க.
அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
மூணு ஃபில்லப்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ்ல நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
orange thickness. Okay okay
ஆ ஆமாங்க ப்ரோ. இதுக்கு மேலே ஏழு இன்ச்சு வேணும் எட்டு இன்ச்சு வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க ப்ரோ.
ஓகே. இப்போ கஸ்டமர் சைஸ் கேட்குறாங்க, அவங்க ஒரு சைஸ் கேட்குறாங்க, அதை பண்ணி கொடுத்துருவாங்களா?
அதுவும் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
Super super super.
custom சைஸும் இருக்குங்க ப்ரோ. அதிகமாக இப்போ கஸ்டம் சைஸ் தான் அதிகமாக வருது. வீட்டுக்கு தேவையான மாதிரி காட்டு அவைலபிள் இருக்கும், அவங்க பண்ணியிருப்பாங்க.
Okay okay. ம் ஓகே
அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் பெட்டை நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே. வெளியூர்ந்து பார்க்குறாங்க, டெலிவரி ஆப்ஷன் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
ப்ரோ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
சரி.
இப்போ நம்ம பெட்டு பார்த்தோங்களே, அந்த பெட்டு கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சு டிசைன் வச்சிருக்கோம்.
ம்
இப்போ கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் கூட போதும், அந்த இருபத்தஞ்சு டிசைன் இருக்கிற கலர்லாம் அனுப்பி விட்ருவோம் நாங்கள்.
ஓகே ஓகே. சூப்பர். ஆ
இந்த கிளாத்தோட இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது ஜிஎஸ்எம் காட்டன் கிளாத் இது.
சரி சரிங்க.
இந்த கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் இருக்கும்.
ம்.